நாம இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ராசிக்காரங்களுக்கு காதல் அப்படின்றது செட்டே ஆகாதுங்க. அப்படி என்னென்ன ராசிக்காரங்கள் அப்படின்னு பார்த்துலாம். இவங்கள நீங்கள் என்னதான் உருகி உருகி காதலிச்சாலும் உங்களுக்கு கடைசியில் அதோட பலன் அப்படின்றது ஜீரோவாக தான் இருக்கும். அது என்னென்ன ராசி அப்படின்றத நான் இந்த பதிவில் சொல்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸையும் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேசம். இவங்க வந்து நான் பிடிச்ச முயலுக்கு மூணே கால் தான் அப்படின்னு இருப்பாங்க. இவங்க எப்பவும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், எது செஞ்சாலும் இப்படி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பேசுவாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு காதல் அப்படின்றது வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப புத்திசாலியாக இருக்கிறவங்களுக்கு வந்து காதல் அப்படின்றது ஏன் எதுக்கு அப்படின்னா ஆயிரம் கேள்வி கேட்பாங்க. கிட்டத்தட்ட இவங்களும் அப்படிதான் ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு காதல் அப்படின்றது வந்து சுத்தமாக செட் அப்படின்றது ஆகவே ஆகாது. அடுத்த ராசி பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசி. இவங்க ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க. பொதுவாக புத்திசாலிகளுக்கு வந்து காதல் அப்படின்றது சுத்தமாக செட்டே ஆகாது. இவங்க வந்து ரொம்ப வந்து ஜாலியாக இருக்கணும்னு நினைப்பாங்க, ஊர் சுற்றணும்னு நினைப்பாங்க. இவங்க வாழ்க்கை வந்து வாழ்றதுக்கு தான் அப்படின்னு நினைக்கிற ஒரு ராசி அப்படின்றது மிதுனம். இந்த ராசிக்காரங்க மற்றவங்களுக்காக விட்டு கொடுக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும் அப்படின்றதெல்லாம் வந்து இவங்களுக்கு செட்டே ஆகாது. இவங்களை வந்து நீங்கள் என்னதான் உருகி உருகி காதலிச்சாலும் இவங்க வந்து அவங்களுடைய செல்ஃபிஷ்னஸ்ல இருந்து கீழே வரவே மாட்டாங்க. அடுத்த ராசி பார்த்தீங்க அப்படின்னா கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்கார வந்து கும்பராசியும் மிதுன ராசியும் வந்து காற்று ராசி தான். இவங்க காற்று ராசிகள் பொதுவாகவே வந்து ரொம்ப செல்ஃபிஷாக தான் இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க வந்து மனசுல என்ன நினைக்கிறாங்க அப்படின்றதே வந்து கண்டே பிடிக்க முடியாது. அதோட சிம்பிள் பார்த்தீங்கன்னா குடம் அப்படின்னு இருக்கும். குடத்துக்குள்ள என்ன இருக்கு அப்படின்றத யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அதே போலதான் இவங்க மைண்ட்ல என்ன இருக்கு, உங்களை பத்தி என்ன தாட்ஸ் இருக்கு, ஒரு ரோபோவுக்கும் இவங்களுக்கும் அதிகபட்சமா வித்தியாசமே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து இவங்க மைண்ட்ல இருக்கக்கூடிய உணர்ச்சிகளை இவங்க வெளியில காட்டவே மாட்டாங்க. நீங்க என்னதான் அன்பு காட்டினீங்கனாலும் இவங்க மனசுல என்ன இருக்குன்றது உங்களுக்கு தெரிஞ்சாதானே அவங்க கிட்ட அன்பா இருக்காங்களா இல்லையா அப்படின்ற இவங்க தாட்ஸை வந்து நீங்க புரிஞ்சுக்கவே முடியாது. அப்ப இந்த கும்பராசிக்காரங்களும் வந்து காதலிக்க இவங்களை காதலிக்கிறது அப்படின்றது வந்து கொஞ்சம் அதுக்கான பெனிஃபிட்டை வந்து உங்களால் பெற முடியாது. ஸோ இந்த மூணு ராசிகளுமே வந்து காதலிக்க தகுதி இல்லாத ராசிகள் அப்படின்னு சொல்லலாம்.